நாம் தமிழகத்திற்கு நிதி கொடுக்க மாட்டோம் என்று எங்கேயும் சொல்லவில்லை. முதல் கட்டமாக அறிவித்த நிதி சில மாநிலத்திற்கு போயிருக்கு. சில மாநிலம் கேரளா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு உட்பட சில மாநிலத்துக்கு வரல, வரும். முதலமைச்சர் இங்கோடு நிக்கல, பாசிச பாஜக அரசு. அதற்கு நாம பதில் சொன்னா முதலமைச்சர் சொல்றாரு, ஆளுநரும் இருக்கணுமா, அண்ணாமலை இருக்கணும், ரெண்டு பேர் இருக்கணும். பாருங்களேன், அநியாயத்தை பாருங்க. ஒரு மனிதனுக்கு எப்ப வாய்க்கொழுப்பு அதிகமாகிறதோ அந்த மனிதனுடைய அழிவு ஆரம்பமாகிறது என்கிறது பொருள். வாய்க்கொழுப்பு அதிகமானா இதெல்லாம் ஆணவத்தினுடைய உச்சம், ஆணவத்தினுடைய உச்சம். இன்னொரு கட்சியில யார் தலைவராக இருக்க வேண்டும் என்பதை இன்னொரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் முடிவு பண்ணுவாங்க. ஏங்க, உங்க கட்சியில தான் துண்டை போட்டு நீங்க, உங்களுக்கு அப்புறம் பையன், அதுக்கப்புறம் இன்ப நிதி, அதுக்கப்புறம் என்னமோ நிதின்னு வச்சிருக்கிறீங்க. இந்த கட்சியை பொறுத்தவரை அண்ணாமலை தொடர்ச்சியாகலாம் இருக்க மாட்டான். ஒரு தலைவர் ஒரு தலைவருக்கு பின்பு ஒரு தலைவர், எல்லா தலைவரும் இணைந்து இந்த வேலையை செய்வதுதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை பண்பு. ஆனா அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள், முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த அண்ணாமலை இருப்பான். அதுவரை நிச்சயமா இருப்பான். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இதையெல்லாம் கேட்டா கோபம் வருது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு காலைல சொல்றாரு, என்னங்க ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் என்னை பார்த்து பொய் சொல்றீங்கன்னு சொல்றாரு. நான் எதுக்குங்க பொய் சொல்றேன்? ஏங்க, திருச்சிராப்பள்ளியில உங்க சொந்த ஊர்ல, உங்க சொந்த திருச்சிராப்பள்ளியில ராமநாதபுரம் அப்படிங்கிற கிராமத்துல இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளியை இடை இடித்து குழந்தைகள்லாம் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இரண்டு வருட காலமாக பாடம் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு வருட காலமா பச்சைமலை பகுதியில் ராமநாதபுரம் கிராமத்துல இரண்டு வருஷம் ஸ்கூல் கிடையாது அவங்களுக்கு. இடிச்சாச்சுங்க, ரெண்டு வருஷம் ஆச்சு இடிச்சாச்சு. மரத்துக்கு கீழே. என்னுடைய முகநூல்ல அந்த வீடியோவை போட்டிருந்தாங்க ஐயா. குழந்தை பார்க்கணும் நீங்க, அந்த வெயில் எப்படி நிக்கிறாங்க. அதுக்கு நாங்க பிஎம் ஸ்ரீ பள்ளி கட்டி கொடுக்கிறோம்னு சொல்றோம், நவோதயா வித்யாலயாவை கொடுக்கிறோம்னு சொல்றோம், கேந்திரிய வித்யாலயா எவ்வளவு வேணுமோ கொடுக்கிறோங்கிறோம். நவோதயா வித்யாலயா பேரை வேற ஏதாச்சும் பேரை மாத்துக்கிறீங்களா, அதுக்கும் தயாரா இருக்கிறோம். அதை வாங்குவதற்கு துப்பில்லை. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையன் அவர் நடத்தக்கூடிய பள்ளி விழாவில் பங்கேற்பாரு. ஒருத்தர் வந்து கேட்பார், அந்த சயின்ஸ் ப்ராஜெக்ட் நல்ல விருது வாங்கினீங்கல்ல. அந்த பையன் நல்ல பையன், நான் எதுவும் பண்ணலீங்க, சும்மா தாங்க நின்ன, யாருக்கோ விருது வாங்கினாங்க, என்னை விட்டுருங்க. ஸோ உங்க பையனுக்கு ஒரு நியாயம். திருச்சி மாவட்டத்தில் அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கக்கூடிய ஏழை குழந்தை தாய், அவங்களுடைய குழந்தைக்கு ஒரு நியாயம். இதாயா நீ வச்சிருக்கிற சமூக மாடல் லட்சணம். நீங்கள்லாம் வந்து பேசுறீங்க, கேட்டா நாங்க பொறுப்பு இல்லாம பேசுறேன்னு பட்டம் வேற கொடுக்குறேன். அன்பு தொண்டர்களே, அன்பு சொந்தங்களே, தமிழகத்தை மாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. ஏன்னா இப்ப மாத்தலைன்னா தமிழகத்தை யாராலும் மாற்ற முடியாது. அந்த நேரத்தை நோக்கி வந்து விட்டோம். எல்லாம் தலைகீழாக குட்டிச்சவராக இருக்கிறது. கல்வியிலிருந்து சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம். ஆனா முதலமைச்சர் என்ன இருபத்தி மூன்றாம் புலிகேசியை போட ரெண்டு பேர்த்த கூட வச்சிருக்கிறார். மன்னா, மாதம் மும்மாறி மழை பொழிகிறது, அப்படியே வாங்க மக்கள் அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஆனந்தமா இருக்கிறாங்க. இன்னொருத்தர் வேற வெக்கமே இல்லாம சொல்றாரு, இந்த அரசுல தான் பெண்கள் பாதுகாப்பு, வெளியே வாயா செப்பல் எடுத்து அடிக்கிறவங்களா உட்கார்ந்துருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டீங்களா வெளியே வரதானே போறேன் இப்பெல்லாம் பேசுறாங்க. அன்பு சொந்தங்களே, நாம் அனைவரும் இணைந்து இந்த கூட்டத்திலே நாம் பேசக்கூடிய கருத்துக்களை எல்லா மக்கள்கிட்டையும் எடுத்துட்டு போனோங்க. அதான் அந்த கூட்டத்தினுடைய நோக்கம். தென் சென்னை தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இந்த முறை தமிழிசை அக்கா வந்திருக்கணும். எல்லாம் பெரிய மனதோடு இத்தனை லட்சம் வாக்குகளை வாரி இழைச்சிங்க. உங்களுக்கு தெரியும், வெற்றி என்பது தாமதப்பட்டிருக்கிறதோ தவிர வெற்றி என்பது வராம போகலைங்க ஐயா, தாமதப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக அது நடக்கத்தான் போகிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க ஐயா. நம்ம தெல்ல தெளிவா இருக்கோம். இவங்க எந்த அளவுக்கு விஞ்ஞான ஊழல் செய்யறாங்கன்னு ஒரே ஒரு கருத்தை மட்டும் முன்னாடி வைக்கிறாங்க ஐயா. எந்த அளவுக்கு விஞ்ஞான ஊழல், இலவச வேட்டி சேலை திட்டம் ஐயா. ஒரு ஒரு வேட்டி எடுத்தீங்கன்னா நூல் ரெண்டு பக்கம் வருங்க ஐயா. இது ஒரு நூல், இது ஒரு நூல். இந்த நூல் பேரு வார்ஃபுமாங்க, இந்த நூல் பேரு வெஃப்ட்டுமாங்க. இந்த இரண்டு நூல் சே சேர சேரத்தான் வேட்டி செய்யும். தமிழக அரசு போன ஆண்டு சொல்றாங்க, இலவச வேட்டியில வார்ப்பு நேரா இருக்கக்கூடிய நூல் நூறு சதவீதம் காட்டன் தான் இருக்கணும். இவங்க எந்த அளவுக்கு ஊழல் பண்றாங்கன்னா காட்டனுக்கு பதிலா பாலிஸ்டரை மாத்துறாங்க. காட்டன் விலை என்ன, பாலிஸ்டர் விலை என்ன, அதுல மட்டுமே முன்னூறு கோடி ரூபாய் ஊழல். காட்டன் எடுத்துட்டு பாலிஸ்டர். அந்த வேட்டியை அஞ்சாறு வேட்டி எடுத்து நம்ம சோதனை பண்ணோம். அந்த சோதனையில எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டர் இருக்கு, நூறு சதவீதம் காட்டன் இருக்க வேண்டிய இடத்துல முன்னூறு கோடி ரூபாய் மொத்தமா ஊழல். டிவிஏசிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். முதல் முறையாக D V A C, department of vigilance and anti corruption, லஞ்ச ஒழிப்பு அதிகாரி பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துக்குள்ள வந்து என்னைய அலுவலகத்துல கேள்வி கேட்டாங்க. எங்க போய் வேட்டி வாங்குனீங்க? நீங்க வேட்டி வாங்குனீங்களா? இவர்கிட்ட வாங்குனீங்களா? அந்த வேட்டி எப்படி சோதனை பண்ணீங்க? நாங்க பாருங்க, ஏதாங்க ஐயா வேட்டி இப்படி சொல்லுவீங்கன்னா மூணு இடத்துல வேட்டி வாங்கி மூணு சோதனை மூணு லேப்ல பண்ணியிருக்கிறேன், எல்லாத்தையும் வீடியோகிராஃப் எடுத்திருக்கிறேன், கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்கிறேன், ஆக்ஷன் எடுங்க ஐயா. இந்த ஆண்டு எவ்வளவு டெக்னிக்கல் ஆளுங்க பாருங்க. இந்த ஆண்டு கொள்முதல் கொள்கையே மாத்தி வார்ப்புல அறுபத்தி அஞ்சு சதவீதம் பாலிஸ்டர் அலோடுன்னு இவங்களே மாத்திருக்கிறாங்க. போன ஆண்டு நூறு சதவீதம் காட்டன் இருக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் அறுபத்தி. அதனால காந்தி அவர்களே, ஈரோட்ல உங்க பினாமி செஞ்ச பேரோட எனக்கு தெரியும், யாரு செஞ்சாங்கிறதும் தெரியும். தொண்ணூத்தி ஒன்றுல கள்ளச்சாராயம் காய்ச்சி குண்டாஸ் வழக்கிலே உள்ளே சென்றவர் நீங்க. காந்தின்னு பேர் வச்சுக்கிட்டு எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். தமிழகத்திலே நேர்மை என்ன? அண்ணன் பெரிய கருப்பன் அவர்கள், நாம் ஒரு அறிக்கை கொடுக்கிறோம். அண்ணே, பயிர்க்கடன் தள்ளுபடி பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய் தள்ளுபடி பண்றேன்னு சொன்னீங்களே, பண்ணலையே. நான் பெரிய கருப்பன் அவர்கள் பதில் அறிக்கை அமைச்சர் கொடுக்கிறாரு. நைட்டு பதினொன்னு ஐம்பத்தஞ்சு கொடுக்கிறார். நான் அடுத்து நான் சொன்னேன், திமுக ஆட்சியில பொழுது விடியாதுன்னு அமைச்சருக்கே தெரியமாட்டிருக்கு, அதான் நள்ளிரவுல அறிக்கை கொடுக்கிறார். பதினொன்னு ஐம்பத்தஞ்சுக்கு பதில் அறிக்கை. அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களே, நீங்க எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்றீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடியில இன்னும் மூவாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட நீங்க என்ன பயிர்க்கடன் தள்ளுபடியே பண்ணல, புதிதாக பதினாறாயிரம் கோடி வந்துருச்சு. ஒரு ஒரு துறையும் தில்லுமுள்ளு செய்து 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 மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். இதுல முதலமைச்சர் இருட்டு கடைக்கு போறார், திருநெல்வேலி இருட்டு கடைக்கு. அல்வா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. அந்த அல்வா கொடுக்குற அம்மாவோட முகத்தை பார்க்கணும். மூன்றரை வருஷமா உங்கள்கிட்ட அல்வா வாங்குறேன், ஒரு அல்வா தான் என்னால கொடுக்க முடிஞ்சது.
பயிர்க்கடன் அல்வா, கல்வி கடன் அல்வா, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அல்வா, ஓய்வூதியம் உயர்வு அல்வா, தற்கால பணியில் இருந்தீங்கன்னா நிரந்தர பணி அல்வா, செவிலியருக்கு இது அல்வா, மொத்தமாக அல்வா கடை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு நாம அல்வா கொடுக்குறோன்னு சொல்றீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு திராணி இருக்கும். அதனால அன்பு முதலமைச்சர் அவர்களே, இன்னும் ஒரு வருஷம் உங்களுக்கு இருக்கு, ஒரு ஆண்டு காலம் சரியா எழுதி வச்சுக்கங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். எப்ப நீங்க மதுரைக்கு போய் ஜல்லிக்கட்டை பார்க்கும்போது மூர்த்தி அவரை பார்க்கணும். இன்ப நிதி கூட நாலு நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. இன்ப நிதிக்கு அந்த வியூ அந்த மாடுக்கு அப்படியே தெரிய மாட்டேதாமா. உடனே அந்த மூர்த்தியோட ஒரு அம்மாவை பார்த்து, யாரும்மா இந்த அம்மா, நீ எதிரிமா அப்படின்னு. அந்த அம்மா தான் கலெக்டருங்கிறாங்க. யாரா இருந்தா நான் எந்திரியின். இன்ப நிதி அவருக்கு தெரியாத ஒரு மாட்டை பார்த்து என்னையா நம்ம ஆட்சி நடத்துறோம். இது எல்லாம் தமிழகத்திலே மக்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். கலெக்டர் அம்மா அப்படியே சைலண்டா எந்திரிச்சு அப்படி ரெண்டு சேர் தள்ளி உட்கார்றாங்க. மூர்த்தி சொல்ற, எல்லாம் வாங்க வாங்க தம்பிகள்லாம் வாங்க, தம்பிகள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ரோல் உட்காந்து எல்லாம் பாருங்க. நீ போய் அப்படி மாட்டை பார்க்கலன்னா அந்த மாடு வெளியே வராது, அந்த மாடு ஜல்லிக்கட்டு பண்ணாது. தலை விதி. இவர்களுடைய கொடூரத்தை தாண்டி இந்த குஞ்சு கோழின்னு சொல்லுவோம், நீ குஞ்சு கோழியினுடைய கொடூரத்தையும் பார்க்க வேண்டிய நிலைமை நமக்கு. இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை எல்லாம் வளர்த்து விட்டு Modi க்கு பாடம் எடுக்கின்றார் ஜனநாயகம்னா என்ன. கிளை தலைவரை மேடையில் அழைத்து கௌரவம் கொடுத்து இந்த கட்சியில் அப்புறம் தாங்க கூட்டமே நடத்துவோம். அது இந்த கட்சியினுடைய ஜனநாயகம். மக்கள் கையை கொடுக்கும் பொழுது இந்த பாக்கெட்ல சானிடைசர் எடுத்து இந்த கையில தொடச்சிக்கிட்டு முதலமைச்சர் அவர்களே பாக்கெட்ல கையை விடுறீங்களா, அதுக்கு தானே பேண்டே போட்டிருக்கிறீங்க. அது போலதான் இங்க பாரதிய ஜனதா கட்சியில யாரும் கிடையாது. கடைசியாக இன்னைக்கு ஒரு அறிவிப்பையும் சொல்றோம். தமிழ்நாட்டில் நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படிங்கறத இன்னைக்கு நாங்க சொல்றோம். அக்கா தமிழிசை அவர்கள் தலைமையில பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு குழு நம்ம போட போறோம். அந்த குழு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் எல்லாம் சந்தித்து அங்கே நம்முடைய மக்கள் நலத்திட்டங்கள் என்னெல்லாம் செய்யறாமோ அதை பார்த்துட்டு வந்து தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கையை தயாரிப்பாங்க. பெண்களை நல்லா கேட்டுக்குங்க தாய்மார்களே, டெல்லியில ரெண்டாயிரத்தி ஐநூறு, இங்கே அதை தாண்டி செல்ல இருக்கின்றோம். அதை தாண்டி எங்களால் செய்ய முடியும். அசாமில், மத்திய பிரதேசில, மகாராஷ்டிராவில் அனைத்து இடத்திலும் ஏழை மக்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி நிக்குது. தயவு செஞ்சு இந்த ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டு எங்க பக்கத்துல வந்துடாதீங்க. மற்ற மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சி தாய்மார்களுக்கு, மகளிருக்கு, சகோதரிகளுக்கு மகாராஷ்டிரால இரண்டாயிரத்தி நூறு, டெல்லியில இரண்டாயிரத்தி ஐநூறு. அக்கா அவர்கள் குழு எல்லா மாநிலத்திற்கும் சென்று வந்த பிறகு இந்தியாவிலே தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அதிகமா பெண்கள் தாய்மார்களுக்கு மாதம் மாதம் உதவித்தொகை கொடுப்பது தமிழகத்தில தான் அதிகம் என்பதை எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக மக்களுக்கு நாம கொடுக்கணும். இந்த ஆயிரம் ரூபாய் அதை இருநூறு ரூபாய் ஏத்துற, முந்நூறு ரூபாய் ஏத்துற இந்த பக்கம் வந்துடாது. உங்கள் முல்லை எடுத்து உங்கள் முல்லை எப்படி எடுத்து எறிவது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியும். மக்களோடு மக்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் நிற்போம். இந்தியாவில் எங்கெல்லாம் மூலை முடுக்கெல்லாம் மக்களுக்கு எந்த மாதிரி திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றோமோ வளர்ச்சி திட்டத்தோடு தமிழகத்திற்கு அதையும் கொண்டு வரப்போகின்றோம். எங்கள் தேர்தல் அறிக்கையோடு போட்டி போட்டு தைரியம் இருந்தால் வெற்றி பெற்று காட்டுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். காரணம், இது Modi யின் கேரண்டி. சொன்னார்னா அது செய்வாருங்க ஐயா. எல்லா மாநிலத்திலும் சொல்லி இருக்கின்றார், தமிழகத்திலும் சொல்ல போகின்றார். தமிழகத்திலும் நம்முடைய ஆட்சி செய்து காட்ட போகிறது. வளர்ச்சியும் வேணுங்க, ஏழை மக்களையும் கையோடு அழைச்சிட்டு போகணும். தொண்ணூறு லட்சம் பேர் தான் வரி கட்டுறாங்க. இன்னும் கோடிக்கணக்கான மக்களை வரி கட்ட வேண்டும் என்றால் அவர்களை உயர்த்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. எல்லாம் கலந்த ஒரு ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திற்கு நாம் கொண்டு வருவோம். எல்லா மக்களுக்குமான ஆட்சியாக அது இருக்கும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது கடுமையான களப்பணியை நாம் செய்தால் போதுங்கய்யா. மக்கள் தானாக Modi யின் பக்கம் வந்து விடுவார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி நிச்சயமாக தமிழகத்திலே உறுதியாக மலரும். அக்கா சொல்வதை போல தாமரை மலர்ந்தே தீரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்துல. பொறுமையாக இந்த நிகழ்வுக்கு வந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா அன்பு நண்பர்களுக்கு கூட என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.